வீட்டில் வறுமை நீங்கி தரித்திரம் நீங்கி செல்வமானது பெருகிக் கொண்டே இருக்க என்னென்ன வழிமுறைகள்லாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது? கையில் காசு இருந்தால் கூட பையில் காசு தங்கலையே அப்படிங்கிற கல கவலை இன்றுமே பல பேர்த்துக்கு இருந்து கொண்டு தான் வருது. வருமானத்தை விட செலவுகளானது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. வருமானத்திலிருந்து சிறிதளவு சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சி நினச்சா கூட பல பேராலுமே அது வந்து முடியறதில்ல. தொடர்ந்து நம்மளோட வாழ்க்கையில் பல கஷ்டங்களானது வந்து கொண்டே தான் இருக்குது. இதற்கு என்ன தான் காரணம் அப்படின்னு நாம் யோசித்தா கூட அதற்கு விடையொன்றுமே கிடைக்கிறதில்ல. இப்படியான நிலைமையை தான் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கண் திருஷ்டி தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட தந்திரம் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த அதி பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலுமே நம்ம முக்கியமாக நாம் இந்த நாட்களில் செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்ன அதையுமே தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய அனைவருமே உள்ளங்கைக்குள்ள தான் பார்க்க வேணும். அதுக்கப்புறம் குளித்ததுக்கப்புறம் முதுகை தான் முதல்ல துடைக்க வேணும், பின்பு தான் முகத்தை துடைக்க வேணும். குளித்த உடனே துவட்டும் போது முதல்ல மூதேவி தான் உடலில் இடம் பிடிப்பாதான். அதனால தான் இப்படி ஒரு தத்துவத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா லட்சுமியானது வருவாள். அதனால் முதல்ல முதுகை துடைத்து விட்டு அதுக்கப்புறம் தான் முகத்தை துடைக்க வேணும். பார்த்திங்க அதுக்கப்புறம் பூஜைய பூஜைகளில் அல்லது கடவுளை வணங்கும் சமயத்தில் கைகளில் என அழைக்கப்படும் லுங்கிகள் அணியவே கூடாதுங்க. சாமி கும்பிடும்போது இடது கை எப்போதுமே வட்டிலை தொட்டு கொண்டு தான் இருக்க வேணும். வட்டில தட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, இது தட்டுப்பாட்டுக்கு உரிய சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்குங்க. அதை எல்லாமே நம்ம சரியான முறையில் பின்பற்றும் போது நம்மளோட வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஒருவர் பார்க்குவதற்கு நன்றாக இருந்தால் கூட, நல்ல வேலையில் நல்ல உத்தியோகத்தில் இருந்தால் கூட அவங்கள பார்த்து சில பேர் இவங்களுக்கு என்ன நன்றாகத்தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறாமப்படுவது தான் கண் திருஷ்டிங்க. அதே போல் தாங்க உங்களோட ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் சனி அமர்ந்து இருந்தால் கூட எவ்வளவு தான் வருமானம் வந்து கொண்டே இருந்தால் கூட அது வந்து கையில் தங்காது. வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வம் சேர நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் பார்க்க போகிறோங்க. பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இது மூன்றுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜித்து வந்தாலே வீட்டில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக பார்த்தோமா, வீட்டோட பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றும் போது இரு திரி போட்டு தாங்க தீபம் ஏற்ற வேணும். அப்படி செய்வது உங்களுக்கு செல்வத்தை உங்களிடம் ஈர்த்து கொடுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுது. மகாலட்சுமியின் வாசம் நிறைந்திருக்கும் வைக்க வைங்கப்பட்டையின் குச்சியில் பத்து ரூபாய் தாளை சொருகி வைத்து அதனை உங்களோட பணப்பெட்டியில் வைத்து விடுங்க. இப்படி செய்வதனால பணத்தை உங்களிடம் ஈர்க்க முடியும். ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் பணம் வைக்கும் பரிசில் இரண்டு புதினா இலைகளை எப்போதுமே வைத்திருங்க. நல்ல ஒரு பணமானது உங்களோட கையில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களை பர்ஸில் இருக்கக்கூடிய பணம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும். இதனை மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் வந்து அந்த இலைகளை நீங்கள் மாற்றி வேறு இலைகளை வைக்கலாம். அடுத்ததை பார்த்தோமா, முக்கியமாக நம்ம செய்யக்கூடாத செயல்கள் நிறைய இருக்குது. கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க அன்னம், உப்பு, நெய் இது எல்லாமே எப்போதுமே கையினால் பரிமாறக்கூடாது. அப்படி நம்ம செய்வது மாமிசத்தை பரிமாறுவதற்கு ஒரு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் வீட்டில் தரித்திர நிலையுமே ஏற்படுறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதே மாதிரி இரவு நேரத்தில் வீட்டில் பூஜை செஞ்சு முடித்த உடனேயும் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்கள் மாலை நேரத்தில் சுத்தம் செய்ய வேணும். இப்படி செய்வதனால வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமியானவள் வெளியேறுவாள் அப்படின்னு தரித்திர நிலை மட்டுமே நம்மளுடைய வீடுகளில் நிலைத்திருக்கும். அதே போல் தாங்க வீட்டை பெருக்கி குப்பைகளை வீட்டோட மூலை முடுக்குகளில் சேர்த்து வைக்கக்கூடாது. அப்பப்பயே அதை க்ளீன் பண்ணிடணும். இதுவே ஒரு வகையான தரித்திர நிலையாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்கும் பொழுது வாசற்படிக்கு வெளியே நின்று கொடுக்கக்கூடாது. அப்படி செய்வதனால உங்களோட அதிர்ஷ்டம் மற்றவங்களுக்கு சென்று விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் அத்தாவ அத்தியாவசிய பொருட்களான உப்பு, பருப்பு, பால் இது எல்லாத்தையுமே எப்போதுமே குறையாமல் இருந்து கொண்டே நம்மளுடைய வீடுகளில் இருக்கணும். அது எல்லாமே குறையாவிட்டாலும் தரித்திரம் நமக்கு இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. இவ்வாறான உங்களோட அன்றாட செயல்களை நீங்கள் சரிவர நீங்கள் மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி பணமானது பெருகிக் கொண்டே இருக்கும். ஒரு அற்புதமான பரிகாரமாக இது சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா ரொம்ப முக்கியமான விஷயங்க, இரவில் தயிர் சேர்த்து கொள்ளவே கூடாது. அது விஷ்ணுவானாலும் சரிங்க, அவரை விட்டு லட்சுமி கடாசமானது காணாமல் போய்விடும். பூஜை அறையில் நம்ம அனைவருமே பழனி ஆண்டவர் படம் வைத்து இருப்போம் இல்லையா? அதுவும் ராஜ அலங்காரம். அதில் சில பேத்துக்கு ஆண்டியின் கோலமான கையேந்தும் வடிவம் இருக்கும். இதை எடுத்துவிட்டு ராஜ அலங்காரத்தை வைப்பது போல வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலுமே வீட்டோட வாசலை பார்த்தவாறு ஏழுமலையான், அதாவது பெருமாள் படம் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை பல அலுவலகத்தில் கூட வைத்திருக்கிறத நம்மளால் பார்த்துருக்க முடியும். மகா சொர்ணக பைன பைரவர் படத்தையும் ஐஸ்வரேஸ்வரர் படத்தையுமே நீங்கள் கட்டாயமாக வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. படத்திற்கும் கல்லாப்பெட்டிக்கும் அல்லது பீரோவிலும் மல்லிகைப்பூ கட்டாயம் வைக்கிறது இன்னும் சிறப்புங்க. பணத்தை ஒருவர்கிட்ட நம்ம கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மக்கிட்ட இருக்குமாறு கொடுக்கறது நல்லது. லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறுமே சொல்வது ரொம்ப சிறப்புங்க. அல்லது மகான் திருமூலர் கூறுவது போல ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தையாவது நீங்கள் சொல்லி டெய்லியுமே இருக்கும்போது நிச்சயம் உங்களோட வீட்டில் மகாலட்சுமி செல்வமானது நிறைந்திருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடுகளில் பார்த்திங்களா வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இது எல்லாமே உட்காரக்கூடாதுங்க. நம்ம ஒருவருக்கு பணம் கொடுக்க வேணும் அப்படின்னா வாசற்படியில் நின்றுமே கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்கலாம், அல்லது வெளியில் வந்து நீங்கள் வாங்கலாம், கொடுக்கலாம். உங்களோட வீடுகளில் லட்சுமி கடாசம் தழைத்து செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவைகளை எல்லாமே வாட விடாமல் பார்த்துக்கொள்வது தான் ரொம்ப சிறப்பு. வெற்றிலையை எப்போதுமே தரையில் வைக்கக்கூடாதுங்க. சுண்ணாம்பு இல்லாமல் வெற்றிலையை போடக்கூடாது. மேலுமே பிரம்மச்சாரிகள் தாம்பூலம் உட்கொள்ளக்கூடாதுங்க. உப்பை தரையில் சிதறவே கூடாதுங்க. அரிசியை கழுவும் போதுமே தரையில் சிந்தக்கூடாது. மேலுமே உங்களோட வீட்டில் ஆனது செல்வம் செழித்து கொண்ட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலுமே குவித்து வைக்கக்கூடாது. இரவில் வீட்டை பெருக்கினாலே குப்பையை வெளியே கொட்டக்கூடாதுங்க. வீட்டில் தூசி ஒட்டடை சேர விடக்கூடாது. மேலுமே அடைசல்கள் இன்றி சுத்தமாக இருப்பது ரொம்ப நல்லது. அன்னம், உப்பு, நெய் இது எல்லாமே கையால் பரிமாறக்கூடாது. மேலுமே செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றமானது முக்கியமான விஷயம்னு பார்த்தோமா துர்நாற்றம் வீசவே கூடாதுங்க. ஒரு கோவில் போல் நம்மளோட வீடு இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். அதே மாதிரி உடலுமே ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி வீசினா பணவரவு குறைந்து கொண்டே உங்களுடைய வீட்டில் இருக்குங்க. இதை எல்லாமே மாற்றிக்கோங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறும். செல்வ செழிப்போடு வாழ நம்மளோட வீட்டில் நம்மளோட ஆடைகள், துணிகள் ஆனது சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டிற்குள்ளே நுழைந்ததுமே எப்போதுமே நறுமணம் வீச வேணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா செல்வம் சேர ஆரம்பிக்கும். எங்கே போவோம் வேண்டிய பணம் கூட நம்ம வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளானது குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம துணிகளை பார்த்திங்களா உடுத்தி கொண்டே தைக்கக்கூடாது. அடுத்ததான் அதிகமாக கிழிந்த துணிகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சிக்கனம் சிக்கனம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பயன்படுத்துவது கூட உங்களோட பண கஷ்டத்திற்கு ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோமா ஈர துணி அணிந்து பூஜைகள் செய்யவே கூடாதுங்க. மேலுமே சாம்பிராணி உள்ளிட்ட நறுமண பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது செல்வம் மற்றும் ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்களில் கட்டாயமாக மாலை ஐந்து மணிக்குள்ளே நம்மளோட வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து விட வேணும். ஆறு மணிக்கு மேலே நம்மளுடைய வீட்டுகளில் நீங்கள் துடப்பத்தையே எடுக்கவே கூடாதுங்க. தினமும் சரி மாலை வேளையில் தவறாமல் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் உங்களோட எது முடிக்குதோ அது கட்டாயமாக நீங்கள் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்வதனால உங்களோட வீட்டில் லட்சுமி செல்வமானது பெருகி கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி இது எல்லாத்தையும் விட அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் இன்னும் ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை உங்களால் பெற முடியும். எவ்வளவு பெரிய ஏழையாக பண கஷ்டத்தில் இருந்தால் கூட நிச்சயமாக இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நேரத்தில் எழுந்து நீங்கள் தீபம் ஏற்றும்போது உங்களோட வாழ்க்கை செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையானது அமையுங்க.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் ஆஸ் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.